கேள்வி எண் ஒன்று. இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று குறிப்பிடப்பட்ட சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option B, சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. கேள்வி எண் இரண்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமையை வழங்கும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option B, சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. கேள்வி எண் மூன்று. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்று கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option A, சட்டப்பிரிவு பதினாலு. கேள்வி எண் நான்கு. மதம், சாதி, பாலினம், பிறப்பிடம் அடிப்படையில் பாகுபாடு செய்யக்கூடாது என கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option D, சட்டப்பிரிவு பதினைந்து. கேள்வி எண் ஐந்து. பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்று கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option C, சட்டப்பிரிவு பதினாறு. கேள்வி எண் ஆறு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option A, சட்டப்பிரிவு பதினேழு. கேள்வி எண் ஏழு. இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதலை குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option B, சட்டப்பிரிவு பதினெட்டு. கேள்வி எண் எட்டு. கட்டாய வேலை, கொத்தடிமை முறை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option C, சட்டப்பிரிவு இருபத்தி மூன்று. கேள்வி எண் ஒன்பது. தொழிற்சாலை மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தைகள் தொழிலாளர் முறையை தடுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option A, சட்டப்பிரிவு இருபத்தி நான்கு. கேள்வி எண் பத்து. சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option D, சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்பது. கேள்வி எண் பதினொன்று. சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கும் உரிமை பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option A, சட்டப்பிரிவு முப்பது. கேள்வி எண் பனிரெண்டு. இந்திய குடிமக்களுக்கு பேச்சுரிமை, கருத்து சுதந்திரம், அமைதியாக கூட்டம் கூடும் உரிமை, சங்கங்கள் அமைக்கும் உரிமை, நடமாடும் உரிமை, குடியிருக்கும் உரிமை மற்றும் தொழில் செய்யும் உரிமை உள்ளிட்ட ஆறு அடிப்படை சுதந்திரங்களை உறுதி செய்யும் சட்டப்பிரிவு எது?
ஆன்சர் is option D சட்டப்பிரிவு பத்தொன்பது. கேள்வி எண் பதிமூன்று. குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை வழங்கும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு? ஆன்சர் is option B சட்டப்பிரிவு இருபது. கேள்வி எண் பதினான்கு. வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை வழங்கும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option B சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று. கேள்வி எண் பதினைந்து. ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்கும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option A சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. கேள்வி எண் பதினாறு. எந்த ஒரு சமயத்தையும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை வழங்கும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option C சட்டப்பிரிவு இருபத்தி ஐந்து. கேள்வி எண் பதினேழு. சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமையை வழங்கும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option A சட்டப்பிரிவு இருபத்தி ஆறு. கேள்வி எண் பதினெட்டு. எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம் அளிக்கும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option B சட்டப்பிரிவு இருபத்தி ஏழு. கேள்வி எண் பத்தொன்பது. மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை வழங்கும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option B சட்டப்பிரிவு இருபத்தி எட்டு. கேள்வி எண் இருபது. சட்டத்தின் அதிகாரத்தால் தவிர எந்த ஒரு நபரின் சொத்தையும் பறிக்கக்கூடாது என்று கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option A சட்டப்பிரிவு முன்னூறு ஏ. கேள்வி எண் இருபத்தி ஒன்று. தேசிய அவசரநிலை பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option A சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு. கேள்வி எண் இருபத்தி ரெண்டு. மாநில அவசர நிலையை பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option A சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. கேள்வி எண் இருபத்தி மூன்று. நிதி அவசரநிலை பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option D சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபது. கேள்வி எண் இருபத்தி நான்கு. அரசியலமைப்பு சட்டத்தை அதன் நடைமுறையையும் திருத்துவதற்கான பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் வழங்கும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது?
ஆன்சர் is option A சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபத்தி எட்டு. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. குடியரசுத் தலைவரால் அவசர நிலை பிறப்பிக்கப்படும் பொழுது எந்த சட்டப்பிரிவில் உள்ள உரிமைகள் தானாகவே நிறுத்தப்படுகிறது? ஆன்சர் is option A சட்டப்பிரிவு பத்தொன்பது. கேள்வி எண் இருபத்தி ஆறு. ஆரம்பத்தில் சொத்துரிமைக்கான அடிப்படை உரிமையை கையாண்ட அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option D சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்று. கேள்வி எண் இருபத்தி ஏழு. மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option A சட்டப்பிரிவு இருநூத்தி அறுபத்தி எட்டு முதல் இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று வரை. கேள்வி எண் இருபத்தி எட்டு. ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான தங்கள் குழந்தைகள் அல்லது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை வழங்குவது பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்களின் அடிப்படை கடமை பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option B சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ கே. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் பற்றி குறிப்பிடும் பகுதி எது? ஆன்சர் is பகுதி நான்கு ஏ. கேள்வி எண் முப்பது. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் பற்றி குறிப்பிடும் பகுதி எது? ஆன்சர் is option A பகுதி மூன்று. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் குறித்து குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? ஆன்சர் is option C சட்டப்பிரிவு முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒன்று வரை. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகள் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவுகள் எது? ஆன்சர் is option B சட்டப்பிரிவு பன்னிரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை. கேள்வி எண் முப்பத்தி மூன்று. மத்திய மாநில அரசுகளின் நிதி உறவுகள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்ட பகுதி எது? ஆன்சர் is பகுதி பனிரெண்டு. கேள்வி எண் முப்பத்தி நான்கு. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் அலுவலக மொழிகள் பற்றி எந்த பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் is option A பகுதி பதினேழு. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் அலுவலக மொழிகள் பற்றி எந்த சட்டப்பிரிவு குறிப்பிடுகிறது? ஆன்சர் is option B சட்டப்பிரிவு முன்னூற்றி நாற்பத்தி மூன்று முதல் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை. கேள்வி எண் முப்பத்தி ஆறு. இந்திய அரசமைப்பு சட்ட திருத்தம் மற்றும் பின்பற்றப்படும் நடைமுறைகள் குறித்து குறிப்பிடும் அரசியலமைப்பு பகுதி எது?
ஆன்சர் is option A, பகுதி இருபது. கேள்வி எண் முப்பத்தி ஏழு. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எந்த அட்டவணையில் அலுவலக மொழிகள் பற்றி குறிப்பு கூறுகிறது? ஆன்சர் is option C, எட்டாவது அட்டவணை. கேள்வி எண் முப்பத்தி எட்டு. இந்திய அரசியலமைப்பின் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் is option C, சிறு அரசியலமைப்பு. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு அமைத்த குழுவின் பெயர் என்ன? Answer is option A, P V Rajamannar குழு. கேள்வி எண் நாற்பது. இந்திய அரசியலமைப்பின் செயல்பாடு குறித்து ஆராய இரண்டாயிரமாம் ஆண்டு இந்திய அரசு அமைத்த குழுவின் பெயர் என்ன? Answer is option D, M N Venkatachaliah. இது உங்களுக்கான கேள்வி. இந்தியாவில் முதன்முறையாக எந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது? ஆன்சரை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.